Hi friends, welcome to Mann vaasam channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம உடல் எடையை வந்து வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம எப்படி இன்க்ரீஸ் பண்ணலாம், ஜிம்முக்கெலாம் போக தேவையில்ல, அந்த அளவுக்கு நமக்கு வெயிட் வந்து கூடும் இந்த பொருளை சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா. ஒரு மில்க் ஷேக் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக முந்திரி எடுத்து வச்சுருக்கிறோம், ஒரு 10 பாதாம் எடுத்து வச்சுருக்கோங்க. அத்திப்பழம் ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஹீமோக்ளோபின் வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா காஞ்ச திராட்சை எடுத்து வச்சுருக்கோங்க. இப்போ இது வந்து நைட்டில் ஊற வைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கிறோம். நம்ம அரைக்கும் போது நம்ம இன்னும் கொஞ்சம் பொருள் சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ தண்ணியில் போட்டு நம்ம ஊற வச்சுக்கலாங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர போட்டு ஊற வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, இது ஃபுல் நைட்டு ஊறட்டும். பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நைட்டில் ஊற வச்சது இல்லைங்களா, சூப்பராக ஊறி இருக்குது. இந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ வந்து இதை போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாதாம் பார்த்தீங்கன்னா நான் அப்படியே தோலோடு சேர்க்குறேங்க. தோல் பிடிக்காதவங்க தோல் எடுத்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க. அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேட்ஸ் சேர்த்துக்கிறேங்க, பேரிச்சம்பழம். அதையும் சேர்த்து இதில் அரைச்சிக்கலாம். இல்லை விதையை எடுத்துடலாங்க. இப்போ இந்த ஊற வச்ச தண்ணியை இதில் சேர்த்துக்கலாங்க. ஊற வச்ச தண்ணியை சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது இப்படி இருக்கட்டுங்க. இப்போ பால் காய வச்சுருக்கிறேன். இப்போ இதில் தான் நம்ம கலந்து குடிக்க போகிறோம். இப்போ இது கூட கலந்து சாப்பிட்றதுக்கு நான் சர்க்கரை சேர்க்காம மண்டை வெல்லம் சேர்க்குறேங்க. இப்போ நாட்டு சக்கரை இருந்தாலும் நீங்கள் கலந்து குடிக்கலாம். இல்லைன்னா டேட்ஸ் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா இதில் சர்க்கரையோ வெல்லமோ எதுவும் சேர்க்க தேவையில்ல. இதுலுமே வெல்லத்தில் அயன் இருக்கிறதுனால இது சேர்த்து குடிக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் உடம்பு இன்க்ரீஸ் ஆகுங்க. இப்போ பால் காஞ்சதும் இப்போ நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு வெல்லம் பொடிச்சு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அரைச்ச பேஸ்ட்டு இதிலே கலந்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதை லைட்டாக ஒரு கரண்டி போட்டு நல்லா கலக்கி விட்டுருங்க. ஏன்னா நம்ம வெல்லம் பொடி பண்ணி தான் சேர்த்தோம். ஒரு கிளாஸ் குடித்தா போதுங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டே எதுவும் தேவையில்லை. அந்த அளவுக்கு ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்க் இது. அவ்வளோதாங்க. இது சூடாகவும் சாப்பிட்லாம், இல்லைன்னா நல்லா ஆற வச்சு ஜில்லாவும் குடிக்கலாம் நீங்கள். அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Mann vaasam சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.